வணக்கம். நம்ம இந்த பதிவில் ராகவேந்திர சுவாமிகள், மந்திராலய மகான் ராகவேந்திர சுவாமிகள் அவங்க எழுதிய ஒரே ஒரு ஸ்லோகம் இதை பார்ப்போம். இது வேறு ஒன்றும் இல்லை, இது ராமாயணத்தில் உள்ள சுந்தரகாண்டத்தை பற்றிய ஒரு ஸ்லோகம். இப்போ சுந்தரகாண்டம் 68 அத்தியாயங்கள் உள்ளது, 2885 ஸ்லோகங்கள் உள்ளது. இதை என்ன பண்ணிட்டாருன்னா 4 வரிகளில் சுருக்கி ஒரே ஒரு ஸ்லோகமாக சுவாமி எழுதிட்டார். இதை படித்தோம்னா நம்ம முழு சுந்தரகாண்டத்தை படித்ததுக்கு உள்ள பலன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம், நிறைய பேர் சுந்தரகாண்டத்தை அதன் விதிப்படி பாராயணம் பண்ணுறாங்க. 68 அத்தியாயங்கள், 2885 ஸ்லோகம்னா யோசிச்சு பாருங்கள், இதை எப்படி படிக்கிறதுன்றது. இதுக்கு விதிமுறைகள் இருக்குது. அதுபடி படித்து எல்லா விதமான காரிய சித்திகளும் மக்கள் அடைந்து வருகிறாங்க. இப்போ நம்ம எப்படின்னா விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே, இதை 3 முறை சொல்லிட்டா நம்ம முழு விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொல்லிய புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லி பார்வதிக்கு சிவன் சொன்ன மாதிரி நமக்கு சுவாமி இதை சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த ஸ்லோகத்தை பார்ப்போம். எஸ்ய ஸ்ரீ ஹனுமான் அனுக்கிரகபலா தீர்ணாம்புதில்லீலையா லங்கா பிராப்பிய நிசாமிய ராமதைதாம் பங்க்த்வாவனம் ராட்சசான் அக்ஷாதீன் வினிகத்ய வீக்ஷய தசகம் தக்த்வா புரீம் தாம் புனஹ தீர்ணாப்தி கபிபிர்யுதோ யமனமத்தம் ராமச்சந்திரம் பஜே. திரும்ப ஒரு முறை சொல்கிறேன். எஸ்ய ஸ்ரீ ஹனுமான் அனுக்கிரகபலா தீர்ணாம்புதிர்லீலையா லங்காம் பிராப்பிய நிசாமிய ராமதைதாம் பங்க்த்வா வனம் ராட்சசான் அக்ஷாதீன் வினிகத்ய வீக்ஷய தசகம் தக்த்வா புரீம் தாம் புனஹ தீர்ணாப்தி கபிபிர்யுதோ யமனமத்தம் ராமச்சந்திரம் பஜே. இதோடைய பொருள் என்னன்னு பார்த்தோம்னா, எவருடைய அனுக்கிரக பலத்தினால் ஸ்ரீ ஹனுமார் கடலை விளையாட்டாக கடந்து இலங்கையை அடைந்து ராமருடைய பிரிய மனைவியான சீதாதேவியை பார்த்து ஆறுதல் சொல்லி ராவணனுடைய அசோகவனத்தை அழித்து அக்ஷன் முதலான ராட்சதர்களை வதம் செய்து தசக்ரீவனான ராவணனை பார்த்து அவனுக்கு நல்ல புத்தி சொல்லி அவன் கேட்காமல் ஹனுமாருடைய வாலில் தீ வைத்த போது அந்த தீயினாலே இலங்கை எரித்து விட்டு மீண்டும் கடலை கடந்து வானர்களோடு வந்து ராமரை வணங்கி சீதாதேவியோட சூடாமணியை கொடுத்து அவர் மனதை சந்தோஷப்படுத்தினாரோ அந்த ராமரை பஜிக்கின்றேன். தம் ராமச்சந்திரே பஜேகம். இப்படி இந்த ஸ்லோகம் முடியுது. அதனால் இந்த ஸ்லோகம் ஆஞ்சநேயருடைய பிரபாவத்தையும் அனுக்கிரக மூர்த்தியானார் ராமரையும் பற்றி சொல்கிறதுனால இந்த ஸ்லோகத்தை நாமும் ஒரு நாளைக்கு முடிஞ்சது ஒரு 9 முறை 18 முறை சொல்லி அந்த சுந்தரகாண்டத்தின் முழு பலனையும் நாம் பெறலாம்.